க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் கி வீரமணி வெளியிட ஆராசா பெற்றுக் கொள்கிறார். வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம்.
ஏழை எளிய மக்கள் அரசு பள்ளி மாணவர்கள் ஏன் படு படிக்கக்கூடாது?
அதையே நீங்க திணிக்கிறீங்க. எதுக்காக நீங்க திணிக்கிறீங்க? அதை ஒரு செங்கல்லை உருவா விட மாட்டேன்னு சவால் விட்டுட்டு இருக்காருல்ல.
மொழி திணிப்பை எதிர்த்து போராடிய காலகட்டத்தில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது. காங்கிரஸ் தான் இதே நிலைப்பாட்டில் தான் இருந்தாங்க.
அப்ப காங்கிரஸுக்கு அன்னைக்கு கிடைச்ச கதி தான் பிஜேபிக்கு தொடர்ந்து கிடைக்கும்.
விஜய் அதிமுக கூட்டணி உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக தான் செங்கோட்டையன் இப்படியான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு.
எங்க அப்படி இருந்தா அந்த லாஜிக் நீங்க எதை வச்சு வந்தீங்க சொல்லுங்க? சர்வாதிகாரி என்று அறியப்பட்ட ஜெயலலிதாவே எடப்பாடி மாதிரி நடந்துகிட்டதே கிடையாது. அதனாலதான் பல பேருக்கு வேதனை. தனித்தனியா சொல்ல பயப்படுறாங்க, பச்சையா சொன்னா பயப்படுறாங்க.
திமுக சைட்ல இருந்துமே வந்து தூதுவிடப்பட்டிருக்கு.
எடப்பாடி என்னைக்கு பிஜேபியில சேர்றாரோ அதே நாளில் செங்கோட்டையனும் திமுகவில் சேர்றார். ஒரு பத்திரிகை எப்படி சார் கருத்து சொல்லுவாங்க? ஆமா, வழியை தருகிற கார்ட்டூன் தான், நான் மறுக்கவே இல்லை. ரெண்டாவது தடவை கை விலங்கு போட்டு கால் விலங்கு போட்டு வந்தாங்களே, யாராவது இங்க இருக்கிற பிஜேபி காரன் ஒருத்த வாய் திறந்தாங்களா? பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ற தகுதி உங்களுக்கு எங்க இருக்கு?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ்பி லட்சுமணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீண்டும் இந்திய திணிப்பு போராட்டம் நடக்கும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஞாபகப்படுத்தி அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்றதை பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ஒன்றிய அரசு நீங்கள் வந்து ஒன்றிய அரசினுடைய பிஎம்சி திட்டத்தில் இணைந்து கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்போம், ரெண்டாயிரம் கோடி அப்போ தான் வரும் அப்படின்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறாரு. இன்னொரு புறம் இங்கே ஸ்டாலின் வந்து இது எச்சரிக்கையாக எடுத்துக்குங்க, நான் வந்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தான அந்த காலகட்டம் திரும்பும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, இருமொழி கொள்கையில தான் அண்ணா காலத்துல இருந்தே, அதற்கப்புறம் யார் இரண்டு கட்சியை சேர்ந்து எந்த முதலமைச்சராக இருந்தாலும் அவர் காலத்தில் தொடங்கி, அதாவது திராவிட இயக்கங்கள் ஆட்சி செய்ய ஆரம்பிச்ச அந்த அண்ணா காலத்தில் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருமொழி கொள்கை தான் இருக்கு. இந்தியே இன்னைக்கும் ஹிந்தி படிச்சுட்டு இருக்கிறாங்க. நானே இடையில ஹிந்தி கிளாஸ்லாம் போனேன். என்னை யாரும் தடுக்கல. ஏன் படிக்கிறேன்னு என்னை யாரும் கேட்கல. என் வயசுக்கு ஸ்கூல் பிள்ளைங்களும் இன்னைக்கும் பிரெஞ்சு, ஜெர்மன், ஹிந்தின்னு இந்த தேர்ட் லாங்குவேஜ்னு படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க பிரைவேட் ஸ்கூல்ல. யாரும் தடுக்கல. ஸ்டாலினுடைய மகள் நடத்துகிற பள்ளியில் ஹிந்தி கற்கிற, ஆமா, யாரும் இல்லைன்னா அரசு பள்ளிகளை மேண்டேட்டா அதை திணிக்கிற முயற்சியை தான் நம்ம வேண்டான்னு சொல்றோம். எந்த மொழி, ஹிந்தி மட்டுமல்ல, எந்த மொழியும் யாரும் கூடுதலாக படிச்சுக்கிறது நிஜமாவே ஒரு வரப்பிரசாதம் தான். அது ஹிந்திங்கிற போது அண்ணாமலை போன்றவர்கள் சொல்றதுல அந்த ப்ராக்டிக்கல் நல்லது, நமக்கு புரியுது. நம்ம மாநிலத்தை தாண்டி போயிட்டா ஹிந்தி தெரிஞ்சா ஒரு கம்யூனிகேஷன் ஈஸியா இருக்கிறது. அந்த ஒரு காரணத்தை சொல்லி அதை திணிக்கிறது எந்த வகையில நியாயம்னு தான் இப்ப இல்லை, அறுபதுகள்ல தொடங்கின அந்த குரலுக்கு இப்போதும் அவசியம். இந்தி எதிர்ப்பு உணர்வை திரும்ப கிளறாதீங்கன்னு முதலமைச்சர் சொல்ற நோக்கம், அதனுடைய அர்த்தம் இதுதான். எதையுமே வழியை திணிக்கக்கூடாது. ஒரு கட்சி, திராவிட இயக்கங்கள் திமுக அதிமுக ரெண்டையும் சேர்த்தே சொல்றேன், அடிப்படை கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளோடு கலந்த விஷயம் அது. அவங்க அதை ஏத்துக்கலைன்னா, மக்கள் ஏத்துக்கலைன்னா ரெண்டு கட்சியில ஏதோ ஒண்ணு தோத்துக்கிட்டு இருந்திருக்கும், அல்லது சுத்தமாவே அனுப்பிச்சுட்டு வேற ஒரு புது கட்சியை ஆட்சியில் அமர்த்திருப்பாங்க. இவர்கள் சொல்கிற அந்த கொள்கை, இவர்கள் அமல்படுத்துகிற அந்த கொள்கை, அந்த கொள்கையை அனுபவிக்கிற அந்த மக்கள், அதனால கிடைக்கிற பலன், இதையெல்லாம் யோசிச்சுதான் அது தப்பு இல்லைன்னு நமக்கு தோணுது. கூடுதலா படிக்கிறவன் படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். இந்தி பிரச்சார சபா நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு தான் போகுது. அதை இழுத்து மூடலை, அதுக்கு தடை போடுங்க, அந்த தெருவையை சீல் வைங்கன்னா எந்த திராவிட இயக்க அரசும் அப்படி நடந்துகிட்டதே இல்லை. செழித்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல, பாஜக ஒரு வாதம் வைக்கிறாங்களே, ஏழை எளிய மக்கள் அரசு பள்ளி மாணவர்கள் ஏன் படு படிக்கக்கூடாது?
என்னன்னு அதையே நீங்க திணிக்கிறீங்க? எதுக்காக நீங்க திணிக்கிறீங்க அதை? இப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்கீம்ல மூன்றாவது மொழியாக ஏதேனும் ஒரு மொழி தான் நாங்க சொல்றோம், இந்தின்னு சொல்லுங்கிறாங்களே, இது யோக்கியமற்ற, அதாவது என்ன, எதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டு பண்ற ஒரு வாதம். சரி, மற்ற மொழிகளுக்கு ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்திருக்கீங்களா? சமஸ்கிருதத்துக்கு தான் கொண்டு கொடுக்குறீங்க. பயன்பாட்டில் இல்லாத மொழிக்கு கோடிக்கணக்கான ரூபாயை செலவழிக்கிற மத்திய அரசு. இங்க கேந்திரிய வித்யாலயன் பள்ளிகள் இருக்குல்ல, அங்க தமிழை எந்த லட்சணத்துல இவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி மூன்றாவது மொழி, அடுத்த மொழி, அவர்கள் பார்வையில் தமிழ் அடுத்த மொழி, கூடுதல் மொழி, எந்த லட்சணத்துல நீங்க வச்சிருக்கிறீங்க? அண்ணாமலை இதய சுத்தியோடு அதை எடுத்து ஒரு ஆய்வு பண்ணி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திரிய வித்யாலய பள்ளி தமிழ் படிக்கிற மாணவர்கள் நிலை, தமிழ் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் எண்ணிக்கை, அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கை, இன்னைக்கு இருக்கிறவங்க யாரு, இதெல்லாம் சொல்லுவாரா? சோ அந்த கோரிக்கையில அந்த பார்வையில நியாயம் இருக்கிற மாதிரி காமிச்சு நேர்மையற்ற ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கிறனால நம்ம உஷாரா இருக்க வேண்டியிருக்கு. இருக்கட்டும். அப்போ அமல்லா அமல்படுத்திட்டு இருக்க ஒரு அடிப்படை கொள்கையை மாத்தினாதான் இயல்பாக நியாயமாக தர வேண்டிய நிதியை தருவோம்னு சொன்னா, அப்பதான் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொன்னேன், உங்களுக்குன்னு அடிப்படை கொள்கைகள் இருக்கு பிஜேபிக்குன்னு, அந்த கொள்கையை சொல்றீங்க, ஆட்சிக்கு வர்றீங்க. உத்தரகாண்ட்ல நடந்ததுனால நான் சொல்றேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தணும்னு தேசிய அளவுல பிஜேபி தேர்தல் வாக்குறுதி கொடுக்குற மாதிரி உத்தரகாண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலையும் அந்த மாநில பிஜேபி வாக்குறுதி கொடுத்தாங்க. மக்கள் ஓட்டு போட்டாங்க, பிஜேபி ஆட்சி வந்தது. இந்தியாவிலே முதல் மாநிலமா காமன் சிவில் கோடு, பொது சிவில் சட்டத்தை அவங்க அமல்படுத்திட்டாங்க. இப்போ மத்திய அரசு வேற ஒரு கட்சி ஆட்சியில இருந்து நீங்க இந்த காமன் சிவில் கோடு, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துனதை நீக்குனாதான் நாங்க உங்களுக்கு தர வேண்டிய அந்த சுகாதாரத்துறையிலேருந்து வரக்கூடிய நிதியவோ, கிராமப்புற வளர்ச்சி ரூரல் டெவலப்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த நிதியவோ ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி தருவோம்னு சொன்னா அது யோக்கியமற்ற வாதம் தானே.
ஒரு மக்களுடைய உணர்வுகளை அந்த மக்கள் ஆதரித்த கொள்கையை நீக்கினாதான் நாங்க தர வேண்டிய நியாயமா தர வேண்டிய நிதி, கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுப்போம்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு சொல்லுங்க.
இது சட்டம்ன்றாருல.
அதே தான் இவங்க சொல்றாங்க.
இப்போ வந்து மத்திய அமைச்சரே சொல்றாரு, இது சட்டம், சட்டத்தை பின்பற்றுங்க.
அந்த சட்டத்தை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இது சர்வாதிகார நாடு கிடையாது. எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அந்த மாநிலங்கள் விரும்பினால்ங்கிற ஒரு வார்த்தை சேர்த்துதான் இருக்கும். இப்ப நீங்க இதை ஏத்துக்கல, ஆட்சியை கலைச்சிட்டீங்களா? கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கிறீங்க, சிதைக்கிறது நீங்க தான். சரிதானே? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு ஒரு பிரிவு இருக்கு, முன்னூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு ஒண்ணு இருக்குது. மத்திய அரசு கொண்டு வர்ற திட்டங்களை ஏற்க மறுத்தால் தேசிய நலனுக்கு விரோதமாக அப்படின்னு பல வார்த்தை அலங்காரங்களை போட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு வச்சு இவ்வளவு காலமா கலைச்சிங்களே, கலைச்சு கலைக்க முடியுமா? இல்ல. சட்ட அதே சட்டம் அதுக்கு இடம் கொடுக்குது. அப்போ இது ஒரு வகையில அரசியல் ரீதியா நிர்பந்தத்தை கொடுக்குறீங்க. இதைத்தான் யோக்கியமற்ற தன்மைன்னு நம்ம சொல்றோம். சரிதானா? நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை தொடங்கினா அதுல கையெழுத்து போட வேண்டியதுதானே, அதுல ரெண்டு இருக்கு. அதுல முதல் வார்த்தையை நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும்னு இருக்கு. எப்படி சார் ஏத்துக்குவாங்க? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நீங்க நியாயமா இந்த மக்கள்கிட்ட அரசியல் நடத்தி அந்த மக்கள் மனசுல இடம் பிடிச்சு நீங்க ஒரு தடவை ஆட்சிக்கு வந்து இருமொழி கொள்கையும் நல்லதுதான், அதை விட நல்லது மும்மொழி கொள்கைன்னு நீங்க வந்து அமல்படுத்துங்க, அப்புறம் கொண்டுட்டு வாங்க. எது நடந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராகவே பிஜேபி பேசினா எந்த வகையில நீங்க வளருவீங்க? வளருது வளராதுங்கிறது மட்டுமல்ல, வளரக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
இல்ல, ஒய் tamilnadu alone அப்படின்னு அவர் கே கேள்வி கேட்கிறாருல.
ஏன் அதைத்தான் ஏன் தமிழ்நாட்டு அலோன் இதை மட்டும் ஏன் குறி வச்சு இவ்வளவு தாக்குறீங்க, இவ்வளவு பேசுறீங்களா? மற்ற எதுலயாவது ஒரு நல்ல ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்களா? தமிழ்நாட்டுக்கு கடந்த பத்தாண்டுகளை இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க சார். எய்ம்ஸ் சொல்லுவாங்க, அந்த எய்ம்ஸ் படாத பாடுபட்டு இன்னைக்கு தான் டெண்டர் விட்டு சுவர் ஆரம்பிச்சு ஒரு நாலஞ்சு சுவர் கண்ணுக்கு தெரியுது. ஆறாவது வருஷம் மற்ற மாநிலங்கள் இதோடு சேர்ந்து அறிவிக்கப்பட்ட மற்ற மாநிலங்கள்ல பயன்பாட்டுக்கே வந்துடுச்சு.
இல்ல, மெட்ரோக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க, உள்கட்டமைப்புக்கு.
எது அதுல பொய் மேல பொய் சொல்லி கடைசியா ஒத்துக்கிட்டு தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு எத்தனை போராட்டம். பிரதமர் ஒரு கூட்டத்துல பேசுறாங்க, நாங்க இத்தனாயிரம் கோடி இந்தியாவில வேற யாருக்குமே நாங்க இப்படி ஒதுக்கலைன்னு ஒதுக்கி இருக்கோம்னு சொன்ன நிதியை நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொன்னது இதே அரசு. அதை நியாயப்படுத்தினவர் இதே அண்ணாமலை. அதுக்கப்புறம் அவங்க தங்க ஸ்டாண்டை மாத்திக்கிட்டு இல்ல தரோம், மத்திய அமைச்சர் ஒப்புதல் வாங்கிட்டோம்னு சொன்ன பிறகு அண்ணாமலை மௌனமா இருக்கிறார். என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுகளுக்கு எதிராகவே சொல்றது. அப்புறம் எந்த லட்சணத்துல இங்க பிஜேபி வளரும் சொல்லுங்க சார்? அடிப்படை கொள்கைகளை கை வைக்க கூடாது, மக்களுடைய உணர்வுகளோட விளையாடாதீங்க. சரியா? இந்த மாநிலத்துக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க பக்குவமா எடுத்து சொல்லுங்க. ஸ்டாலினா, ஜெயலலிதாவா, எடப்பாடியா, எம்ஜிஆர் யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அந்த விஷயத்துல இருக்க நியாயத்தை மக்கள் உணர்ந்துக்குவாங்க. சொல்றது யாருன்னு பார்ப்பாங்க. நீங்கள் யோக்கியமற்றவர்கள்ங்கிற உணர்வு தமிழ்நாட்டு மக்கள் மனசுல மேலோங்கி இருக்கு. என்ன அக்கிரமம் நடந்தாலும் நீ ஓடோடி வந்து நியாயப்படுத்துறீங்க. மக்கள் முட்டாள்கள் அல்ல. இந்த விதத்துல சொன்னீங்கன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு கட்டத்துல மக்களே மாறுவாங்க. நீங்க சொல்லிதான் படிக்கலாம். அவர்களாகவே இயல்பா எங்களுக்கு ஹிந்தி வேணும், எங்களுக்கு கன்னடம் கத்துக்கணும், தெலுங்கு கத்துக்கணும், மராத்தி கத்துக்கணும்னு அவங்க வருவாங்க சார். நீங்க யாரு சார் சொல்றதுக்கு?
மக்கள் கிட்ட விட்டுறணும், மக்களோட உணர்வுகளோட விளையாடக்கூடாது. இந்த இருமொழி கொள்கையில படிச்சு என்ன தமிழ்நாடு கெட்டு போச்சு? தேசிய அளவுல உலக அளவுல டாப் லெவலில் இருக்கலாம் தமிழ்ல உட்காந்துருக்கான். எதுல படிச்சான்? இந்த இருமொழி கொள்கையில படிச்சு போனவங்க தான். இல்ல சார் அவங்க சிபிஎஸ்சில படிச்சாங்க, அதுல ஒருத்தர் ஹிந்தி படிச்சாரு, ஒருத்தர் பிரெஞ்சு படிச்சாரு. புரியுதா? அவனுடைய சுதந்திரத்துக்கு விட்டோம், யாரும் அவனை திணிக்கல. அவன் வேணுங்கிற ஸ்கூல்ல போய் படிச்சா அவனுக்கு காசு இருந்தது, காசு இருக்கும் தான் படிக்கணுமா படி ரைட்டு. அந்த பள்ளிகளை எந்த லட்சணத்துல வச்சிருக்கிறீங்க? ஜிஎஸ்டியோட நிலுவைத் தொகை எத்தனை தடவை கண்ணை வலிக்க வலிக்க கேட்ட பிறகு கொடுக்குறீங்க, இன்னைக்கு கொடுக்காம கொஞ்சம் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நிதியிலையும் தமிழ்நாட்டை வஞ்சிச்சு விட்டு மத்திய அரசு கொடுக்கறத நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, நல்லதுக்கு தான் சொல்றோம், நல்லது சொல்றோம். நீங்கள் நல்லதுக்கு சொல்ல மாட்டீங்கிற எண்ணம் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல மேலோங்கி இருக்கு. இந்த எண்ணம் மாறாத வரைக்கும் பிஜேபி என்ன சொன்னாலும் நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. இதை மேம்போக்கா பார்த்தாலும் இது ஒரு மாநிலத்தினுடைய உணர்வுகள்ல சீண்டக்கூடாது.
மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இது திமுகவுக்கு சாதகமாக தான் போய் முடியும், இதுல நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு பாஜக
இதுல அரசியலுக்கே இதுல திமுக அரசியல் பண்ண நினைச்சா அதுவும் யோக்கியமற்ற அரசியல் தான். இது மக்கள் உணர்வோட பிஜேபிக்கு மட்டும்தான் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவோம், திமுக சேர்த்து தான் சொல்லுவோம். நீங்க உணர்வுகளை காட்டுங்க, மக்களுடைய உணர்வுகளுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிறது வேற, அதை அரசியலுக்கு பயன்படுத்துவது வேற.
இது பாஜக செய்தால் நமக்கு பின்னடைவு தான் வரும், நமக்கு பிரச்சனை தான் வரும், மக்கள் நன்மதிப்பை பெற முடியாது அப்படின்ற விஷயம் வந்து பாஜகவுக்கு தெரியாம இருக்கும்.
தெரியுது. அது மாதிரி எத்தனையோ விஷயம் தெரிஞ்சது தெரிஞ்சாலும் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்லது செய்ய மாட்டாங்களே. கேட்டீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் கோடி பட்டியல் போடுவாங்க, இந்த ஸ்கீமுக்கு இவ்வளவு கொடுத்து இந்த ஸ்கீம் கொடுத்து அந்த பட்டியல் போடும்போது இல்லாத ஸ்கீமுக்கெல்லாம் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியை போட்டு அவமானப்பட்டு இருந்தாங்க. எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு? நியாயமா சொன்னதை செஞ்சு காட்டுங்க. நீங்க சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிற அறிவு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. சரிதானா? நீங்க இயல்பா அதான் சொன்ன தேவகவுடா, சந்திரசேகர், குஜ்ரால்னு ஒரு அரசியல் ரீதியாக வலுவற்ற பிரதமர்கள் இருந்தால் கூட டிஃபால்ட்டா மத்திய அரசு கிட்ட இருந்து மாநில அரசுக்கு வர வேண்டிய நிதியை பூரா நீங்க கணக்கு போட்டு சொன்னீங்கன்னா அதுக்கு எதுக்கு மத்திய அரசு? ஐம்பத்தாறு இன்ச்சு கொண்ட பிரதமர் மோடி இருந்தா நல்லதுன்னு முதல் முறை வரும்போது என்னை போன்றவர்களும் அதை வரவேற்றமே. ஊழல் நிறைந்த காங்கிரஸ் ஆட்சி போயிட்டு ஒரு மாற்று வரட்டும்னு நினைச்ச நம்மளை போன்றவர்களையும் இன்னைக்கு தொடர்ந்து துக்கத்திலையும் வேதனையும் தானே வச்சிருக்கிறாங்க. ஒரு நான் திரும்ப கேட்கிறேன், ஒரே ஒரு ஸ்கீம் சொல்லுங்க தமிழ்நாட்டுக்கு இந்த பத்து ஆண்டுகள்ல மோடி இருந்து பதினோராம் ஆண்டை நிறைவு செய்ய போறார், இதை கொண்டு வந்திருக்காருன்னு ஒண்ணு சொல்லுங்க.
மொழி திணிப்பை எதிர்த்து போராடிய காலகட்டத்தில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் தான் இதே நிலைப்பாட்டில் தான் இருந்தாங்க.
அப்ப காங்கிரஸுக்கு அன்னைக்கு கிடைச்ச கதி தான் பிஜேபிக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதையும் சேர்த்து படிங்க. ஏன் ரெண்டாவது லைனை விடுறீங்க, ரெண்டாவது பாராவை எதுக்கு கட் பண்றீங்க? மக்களோட உணர்வுகளோடு விளையாடிய காங்கிரஸுக்கு அன்னைக்கு கிடைச்ச சம்மட்டி அடி இதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்க முடியலையே. இதே கதி தான் பிஜேபிக்கு வரும். கண்ணு முன்னாடி நீங்க சொன்ன சிலபஸே இருக்கு, எடுத்து படிச்சு பார்க்கட்டும் பொறுமையா.
இல்லை இப்போ அண்ணாமலையும் பாஜக சொல்றாங்களே, இது வந்து பழைய ரெக்கார்டு, பழைய ஒரு பில்டப் கொடுக்காதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ அந்த
நீங்க ஆயிரம் பேசினாலும் அதையெல்லாம் மக்கள் இடது கையால் புறம் தள்ளுவார்கள். நான் இப்போ சொல்றேன், இந்தி வேண்டாத மொழி அல்ல, பட் திணிக்காதீங்க. சரி, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த மக்களுடைய மற்ற தேவைகளை நீங்க மதிக்கணும்.
டங்ஸ்டனுக்கு திமுக ஆதரவு கொடுச்சு, அதிமுக ஆதரவு கொடுச்சு, ஏன் உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? திமுகவையும் அதிமுக தூரம் வைங்க, ரெண்டு பேருமே தப்பு பண்ணாங்க. ஒரு வாதத்துக்கு நான் ஏத்துக்கிறேன். இந்த மாநிலத்தை ஆளணும்னு நினைக்குது இல்ல பிஜேபி. எங்களுடைய இலக்கு இருபத்தாறு தான், ஒரு செங்கல்லையும் உருவா விட மாட்டேன்னு சவால் விட்டுட்டு இருக்காருல்ல. உருவி என்ன பண்ண போறீங்க? நீங்க போய் செங்கோட்டையில இங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில அமர போறேன்னு சொல்றீங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அந்த உணர்வு முதல்ல உங்களுக்குள்ள வரணும். டங்ஸ்டன் விஷயத்துல டெண்டரை விடாதீங்கிற குரல் முதல்ல அண்ணாமலை கிட்ட இருந்து ஒழிச்சிருக்கணும். நீங்க எழுதின லெட்டர் வெளியிடுவீங்களா? நீங்க பேசின அல்லது சொன்ன பேட்டி இருக்கிற அந்த பேட்டியினுடைய ஆடியோ வீடியோ ஒளி வெளியிடுங்க. நான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், சொல்லல. ஏன்னா தமிழ்நாட்டு நலன்ல உங்களுக்கு அக்கறை கிடையாது. இதே மாதிரிதான் மீத்தேன் விவகாரம் ஒண்ணு ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டெண்டரை அறிவிச்சிட்டாங்க. கே கே ஹேன்னு போராட்டம் அது இது வந்தோடனே அதெல்லாம் வந்த பிறகு டெண்டர்லாம் விட்டு அலாட் ஆன பிறகு அண்ணாமலை போனாராம், அந்த அமைச்சரை பார்த்தாராம், அதை தடுத்துட்டாராம். இது தமிழ்நாடு பிஜேபிக்கு கிடைத்த வெற்றின்னு வெக்கமே இல்லாம ட்விட்டர்ல போடுறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. டெண்டர் விடும்போது எங்க போச்சு உங்க அறிவு? அப்ப அந்த தமிழ்நாட்டை தான் நீங்க ஆளணும்னு நினைக்கிறீங்க. அப்ப அந்த மக்கள் பாதிக்கப்படுவாங்களே, டெல்டால குறிப்பிட்ட மாவட்டம் பாதிக்கப்படுமே, அந்த பகுதியே பாலைவனமாகுமே. அந்த உணர்வு உங்களுக்கு இருந்திருந்தா டெண்டர் லிஸ்ட்லயே டெல்டால இருக்கிற அந்த பகுதி அந்த ஒரு பர்டிகுலர் டெண்டரை எடுத்திருப்பீங்களே, ஏன் எடுக்கல? எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் போய் இப்படி போஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி, தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நன்றி. யாரை சார் ஏமாத்துறீங்க? அன்னைக்கு அரிட்டாப்பட்டியில எல்லாம் வந்திருக்கவங்கள பூரா பார்த்தா என்ன ராமசாமி குப்புசாமின்னு குறைச்சி எடை போடாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அரசியல் அறிவு தெளிவை விட அதிகம் இருக்கிறவங்க அவங்க. அண்ணாமலையும் மறக்கக்கூடாது, ஸ்டாலின் எடப்பாடி இதை மறக்கக்கூடாது.
இப்போ நாளை அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? இப்போ திமுக கூட்டணி அனைத்து கட்சி கூட்டி ஆர்ப்பாட்டம்.
இதுல இதெல்லாம் அரசியல் சடங்குகள் சார். மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் நடத்தணும். அது யாரா இருந்தாலும் நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா அடி விழுந்துகிட்டு தான் இருக்கும் பொலிட்டிக்கலா. இந்த ஜென்மத்துல மேல வர முடியாது. திரும்ப சொல்றேன், காங்கிரஸ்க்கு ஏற்பட்ட கதி தான் தமிழ்நாட்டுல. பிஜேபிக்கு இனி வரும் காலங்களையும் தொடரும், தொடரணும்.
இப்போ அதிமுக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் சொன்ன சில விஷயங்கள், விவசாய சங்க கூட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் தவிர்க்கப்பட்டது அப்படின்றது வந்து ஒரு பேசுபொருளாச்சு. ஏன்னா இப்போ எல்லாருமே ஓஎஸ் மணியன் முதல் கொண்டு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொல்வதில் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் வந்து அவர் சொல்றதுல சில மாற்று கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு செங்கோட்டையன் புகழ்ந்து தான் பேசுறாங்க. செங்கோட்டையன் விட்டு கொடுக்காம தான் அதிமுக.
இல்ல செங்கோட்டையன் என்ன கட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தாரு, இல்ல எடப்பாடிக்கு எதிராக குரல் கொடுத்தாரா? இல்லையே. யாருமே குறை சொல்ல முடியாத ஒரு வாதத்தை கையில் எடுத்தார். பட் இயல்பை மீறி அவர் வெளியே சொன்னதை வச்சுதான் ஏதோ நடக்குதோன்னு நம்ம எல்லாம் பேசுறோம், வாதப்படுத்துறோம். அதை எடப்பாடிக்கு எதிராக அவருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்குங்கிறது வெளியில தெரிஞ்சு போயிடுச்சு. கட்சி நலனுக்காக போய் நம்ம போய் பார்த்து சொன்னோம், கட்சி ஒன்னா இருக்கணும்னு சொன்னோம், அந்த சந்திப்பே நடக்கலைன்னு பச்சையா போய் சொன்ன போது அந்த தலைவன் மீது செங்கோட்டையன் அல்ல ஒரு சாதாரண தொண்டன் கூட மதிப்பை இழப்பான்ங்கிறது யதார்த்தமான உண்மை. இது எடப்பாடி செங்கோட்டையன் இல்லை, ராமசாமி தலைவராக இருந்து குப்புசாமி தொண்டனா இருந்தாலும் அந்த ரெண்டு பேருக்குமான உறவு இப்படிதான் சீர்கெட்டு போகும். ஒரு தலைவர் செய்யற விஷயம் அல்ல. எடப்பாடி பண்ணது மிகப்பெரிய அரசியல் வரலாற்று பிழை. சரிதானா? நான் தலைவரா இருக்கேன், போச்சா இருக்கேன், என்ன நிர்வாகிகள் வந்து எந்த நேரமும் சந்திப்பாங்க, வந்தாங்க, பார்த்தாங்க, கட்சி நலனுக்காக பேசணும், முடிஞ்சு போச்சா?
ஆனால் அதே எடப்பாடி தானே மகளிர் இளம் மகளிர் பாசறை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காட்டியிருக்காரு இல்லையா?
கட்சி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் சார் இருக்கு. ஒரு சந்திப்பு நடந்தது எதுக்காக பொய்ன்னு சொன்னீங்க? அப்ப செங்கோட்டையன் என்ன நினைக்கிறாரு? அவரோட போன ஆறு பேர் என்ன நினைக்கிறாங்க? எதுக்காக அண்ணன் எப்படி இதை போட்டு மூடி மறைக்கிறாரு? நம்ம என்ன ஏதாவது துரோகம் பண்ண வந்தோமா? கட்சியை பிளக்கணும்னு வந்தோமா? அண்ணே நீங்க தள்ளிக்கங்க நாங்க உட்காந்துக்கிறோம்னு கேட்க வந்தோமா? நீங்க நல்லா இருக்கணும், நீங்க ஆட்சிக்கு வரணும்னா இதெல்லாம் செய்யுங்கன்னு தானே போய் சொல்ல போனோம். அந்த சந்திப்பே நடக்கலைன்னு சொல்றாரு. அப்ப இவர் நோக்கம் என்ன? இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறார். பிஜேபியோடு இருந்திருந்தால் ஒரு பத்து இடம், குறைஞ்சது பத்து இடம் அந்த அணி ஜெயிச்சிருக்கும். அதை கெடுத்துக்கிட்டு வெளியில வர்றார். அண்ணாமலை தான் தொடக்கம், நான் மறுக்கல. அந்த அண்ணாமலை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு கொஞ்சம் பொறுமையா இருந்து ஜெயலலிதா பாணியில ஒரு பத்து பர்சன்ட் கடைபிடிச்சிருந்தாருன்னா அண்ணாமலை நான் கூட்டணி வச்சுக்கிறேன், அண்ணாமலையோட பேச மாட்டேன், கால் மேல கால் போட்டு அன்னைக்கு எடப்பாடி பேசியிருக்க முடியாது. பிஜேபி துடியா துடிச்சாங்க கடைசி நேரத்துல. ஆரம்பத்துல கோட்டை விட்டாங்க. எடப்பாடி போய் சொல்லி அனுப்பிச்சாரு, அண்ணாமலை கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னாரு. ஒரு துளி கூட கவலைப்படல பிஜேபி. தேர்தல் நெருங்க நெருங்க அவளுக்கு அந்த பயம் வந்துடுச்சு. அப்புறம் தூது விடுறாங்க ஒரு சாமியார் மூலமா. எடப்பாடி ஸ்ட்ராங்கா இருந்தார். சோ அது வேற மாதிரி டேக்கிள் பண்ணி ஜெயலலிதா பண்ணி அப்படிதான். இங்க யார் த காங்கிரஸோட முரண்பாடா திருநாவுக்கரசுல திருநாவுக்கரசுக்கு நான் சீட்டு கொடுக்க மாட்டேன் இஷ்டமான்னு கேட்பாங்க. அந்த துணிச்சல் கூட நீ இருக்க வேண்டாம். திருநாவுக்கரசோட நான் பேச்சு நடத்த மாட்டேன், அல்லது அந்த எக்ஸ் ஒய்யோட நான் பேச்சு நடத்த மாட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி ராஜதந்திரத்தை, துணிச்சலை, ஆளுமையை காட்டியிருக்க வேண்டிய எடப்பாடி அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்த போதே பலருக்கும் அதுல அதிருப்தி தான். பட் இப்ப சட்டமன்ற தேர்தலில் யாருக்குமே விருப்பம் இல்லை பிஜேபி கூட்டணி வைக்கணும்னு. பிஜேபிக்கு ஆசை இருக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாதான் ஒரு பிரயோஜனம் இருக்குமே தவிர சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி வைக்கல ஒரு அர்த்தமும் இல்லை. அப்போ எதெல்லாம் இந்த கட்சி நலனுக்கு நல்லதோ அதையெல்லாம் செய்ய மறுக்கிறார் எடப்பாடி. காது கொடுத்து கேட்க மறுக்கிறார். திமுக எதுவெல்லாம் சந்தோஷப்படுமோ, எதெல்லாம் திமுக நல்லதோ அதை பூரா செய்யறாருங்கிறப்பதான் வேற மாதிரி சந்தேகப்படுறாங்க. ஒரு தலைவன் மேல இப்படி ஒரு இமேஜ் படிகிறது நல்லதல்ல, அது எடப்பாடியாகவே இருந்தாலும்.
இல்ல, எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது, இப்ப எதிர்க்கட்சி தலைவராக பல ஆண்டுகள் இருந்தபோது, இந்த டைம்ல எல்லாம் மௌனம் காத்த, முக்கியமான தருணங்களை மௌனம் காத்த செங்கோட்டையன் அவர்கள் இப்ப பேசுறாருன்னா அது பிஜேபியினுடைய சித்து விளையாட்டு தான்.
இல்ல சித்து விளையாட்டு இல்ல. ஒரு மனுஷன் ஒரு சுயமரியாதையுள்ள சுய அறிவுள்ள யாருமே பொங்கி எழு செங்கோட்டையனே பொங்கி எழுறாருன்னா அப்புறம் அவர் எவ்வளவு வேதனைக்கு தள்ளப்பட்டிருப்பாரு அப்படி ஒரு பார்வை பாருங்க. அவர் செய்யற பூரா நியாயம்னு சொல்லல. இன்னைக்கு ஒண்ணு கட்சிக்கு எதிராக அவர் கலகம் பிடிக்கல, போர்க்கொடி தூக்கல, எடப்பாடி இருக்கிற வரைக்கும் தலைமை கழக வாசல்ல நான் கால் வைக்க மாட்டேன்னு சபதம் போடல. கட்சி நல்லதுக்காக சிலதை சொல்றார், அது காது கொடுத்து கேட்க மறுக்கிறாங்கிற வேதனை இருக்கும். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் அந்த இயக்கத்தை பிளவுபடுத்தி வேடிக்கை பார்த்து ரசித்த ருசித்த பிஜேபி இப்ப அது நல்லதில்லைங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களும் பலவீனப்பட்டு நாமளும் வளர முடியலைங்கிற போது திமுகவை வீழ்த்துவதற்கு இது சரியான ஆயுதம் அல்லன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த அண்ணா திமுக பலப்படுத்துறதுக்கான வேலையில திரைமறைவில் இறங்கியிருக்கிறார் தகவல் வருது. என்னன்னு நமக்கு தெரியாது, எப்படி அமல்படுத்த போறாங்க தெரியாது. அதனுடைய ஒரு வடிவமாக செங்கோட்டையனுடைய குரல் ஒலித்தால் நீங்க சொன்ன வார்த்தையை நான் ஏத்துக்குவேன், அதுல தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, விஜய் அதிமுக கூட்டணி உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக தான் செங்கோட்டையன் இப்படியான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு.
எங்க அப்படி இருந்தா அந்த லாஜிக் நீங்க எதை வச்சு வந்தீங்க சொல்லுங்க? விஜய் சேப்படம் ஏதாவது சொன்னாரா? எங்க மேடையில ஜெயலலிதா படம் எம்ஜிஆர் படம் ஏன் வைக்கலன்னு கேட்கறதுக்கும் விஜய்க்கு எங்க சார் சம்பந்தம் இருக்கு? அப்படி இல்லை. அப்படி பார்த்தா அதிமுகவோட விஜய் சேர்றாருன்னா நிச்சயமா அதிமுகவுக்கு தான் அந்த பெரிய பிளஸ், விஜய்க்கு மைனஸ்.
நான் முதலமைச்சராவேன்னு சொன்ன ஒருத்தர் பதுங்கிட்டு போய் எனக்கு துணை முதலமைச்சராக கொடுங்க, ஒரு ஆறு சீட்டு கொடுங்க மந்திரி பதவியில அப்படின்னு கேட்டாலே அவர் பாதி இமேஜ் முடிஞ்சு போச்சு. ஆனா அண்ணாதிமுக சோர்ந்து கிடக்கிற அதிமுக அது மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். அதை கெடுப்பவர் அல்ல செங்கோட்டையன். அந்த மாதிரி ஆள் அவர் கிடையாது. இன்னொரு பிளவுக்கு அவர் வழிவகுக்க மாட்டார்.
இப்போ இந்த திமுக சைட்ல இருந்துமே வந்து தூதுவிடப்பட்டிருக்கு. பழைய பாசத்துல சேகர் பாபு அவர்கள், முத்துசாமி அவர்கள் செங்கோட்டையன் பேசியிருக்காங்க.
இல்ல அதெல்லாம் வதந்தி வதந்தி. அப்படி பார்த்தா எடப்பாடி என்னைக்கு பிஜேபியில சேர்றாரோ அதே நாளில் செங்கோட்டையனும் திமுகவில் சேர்வார். ரெண்டுமே முட்டாள்தனம். அதை விட்டுருங்க, அதுக்கு மேல விவாதிக்க கூடாது. அர்த்தமற்ற யூகம் பண்ணலாம், ஓரளவுக்கு வலுவான வதந்திகளை கொஞ்சம் பேசலாம், அர்த்தமற்ற விவாதங்களை அர்த்தமற்ற செய்திகளை விவாதிக்கவே கூடாது.
ஆனால் பேனல்ல ஒரு மீட்டிங் நடந்தா கூட வந்து அதுல அவர் இருக்காரு, உறுப்பினரா இருக்காரு. ஆனால் அந்த அதுவே ஒரு அரசியலாக்கப்படுது, செங்கோட்டையனை சந்தித்தார் ஸ்டாலின் அப்படின்னு.
அப்ப எந்த லட்சணத்துல மீடியா இருக்குன்னு பாருங்க. இதே செங்கோட்டையன் இதே திசா கமிட்டி கூட்டத்துல கடந்த மூன்று ஆண்டுகளா கடந்துகிட்டு வர்றார். யாராவது கவனிச்சோமா? அப்ப தெரியல அதிமுக சார்பா ஒருத்தர் கலந்துட்டு இருக்காருன்னு படந்து போயிட்டீங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவரும் ஒரே ஃப்ரேமுக்குள்ள ஒரே ரூமுக்குள்ளங்கிற போது அது விவாதத்துக்குரியதா மாறுது. மற்றபடி இது புதுசு இல்லை. கட்சியின் சார்பா ஒரு ஒருத்தரை நியமிப்பாங்க, இவர் தான் எங்க கட்சியின் சார்பா இந்த கூட்டத்துல கலந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு ஒரு கட்சி தங்களுடைய பிரதிநிதிகளை நியமிப்பாங்க. அது போல எம்பிக்கள் யார் யாருன்னு டெல்லியில இருந்து அந்த ஊரக வளர்ச்சித்துறையில இருந்து அந்த பட்டியல் வரும். தமிழ்நாட்டுல இந்த எம்பிக்கள் திசா கமிட்டியில இருப்பாங்கன்னு. எம்எல்ஏக்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த கட்சிகள் ஒருத்தரை நியமிப்பாங்க. சரியா? இப்ப துரை வைகோ உட்கார்ந்தாரு, அது மாதிரி திருமாவளவன் அந்த கட்சியில இருந்து ஒவ்வொரு கட்சியில இருந்தும் மக்கள் பிரதிநிதி இருக்கிற ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு ஒரு பிரதிநிதி அதுல இருப்பாங்க. அந்த வகையில அதிமுக சார்பா செங்கோட்டையன் கடந்த இன்னைக்கு கலந்துக்கிட்டு ஒரு நாலாவது வருஷம், சரிதானா? இதை நம்ம இந்த இதெல்லாம் நடந்ததுனால அதை பெருசா பேசுறோம். மற்றபடி அதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை. அது ஒரு நிர்வாக நிகழ்வு. அது
பாஜக இதுல தலையீடே இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? அதாவது இந்த விவகாரங்கள்ல இப்போ தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களை தலையிடலாம்னு தீர்ப்பு வந்த பிறகு அதுக்கா இந்த தீர்ப்புக்காக தான் செங்கோட்டையன் காத்திருந்தார் அந்த தருணத்துல.
செங்கோட்டையன் காத்திருந்தான்னு சொல்லி அவரை கொச்சைப்படுத்தக்கூடாது சார். ஆஹ் இந்த கட்சி ஒன்றுபடணும்னு நினைச்சவங்க இந்த இந்த திருப்பத்தை இந்த நிகழ்வை ஒரு மாதிரி வரவேற்கிறாங்க. இந்த சங்கடமாவது ஒரு நல்லதுல கொண்டு போய் நிறுத்தாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் இருக்கு. செங்கோட்டையன் வந்து அந்த ஒற்றுமையை நோக்கி தான் இயங்குவாரே தவிர ஆஹா நல்ல வேலைடா ரெட்டலையை முடைக்கிடுவாங்கன்னு சந்தோஷப்படுகிற நபர் அல்ல. முதல்ல அதை நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. மற்ற எவரையும் விட விசுவாசத்தில் குறைந்தவர் அல்ல செங்கோட்டையன். எடப்பாடியை விட இந்த இயக்கத்தின் மீது விசுவாசம் உள்ளவர். மற்ற எவரையும் விட நான் சொல்லிட்டேன். எடப்பாடி ஏன் சொல்லி இன்னைக்கு ஒரு தலைவர் பொறுப்பு, அவரை விட விசுவாசம் மிக்கவர் செங்கோட்டையன். சரிதானா? அதனால அதை போய் கொச்சைப்படுத்தக்கூடாது.
இல்ல, ஒருங்கிணைப்பு குழு போடப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான இப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
எந்த ஒருங்கிணைப்பு குழு சொல்றீங்க?
இல்லை, இப்ப அதிமுக ஒருங்கிணைப்பு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வரணும் அப்படின்றதுக்காக வந்து புகழேந்தி தலைமையில கேசிபி அவர்களால
இல்ல, இது எல்லாமே இந்த ஒருங்கிணைப்பு அதோட பேச்சுவார்த்தை எடப்பாடி என்கிற ஒரு மனிதர் மனசு வைக்காம நடக்காது.
ஓசைங்கிறது இருகை ஓசை தான். ஒரு கையில காத்துல கையாட்ட தான் செய்ய முடியும். எடப்பாடி ஒத்துக்கிட்டு ஆமா சரி வாங்க பேசுவோம் அப்படின்னு உட்காராத வரைக்கும் இயல்பான பேச்சுவார்த்தைக்கு வழியே இல்லை. அவரே கூட பேசலாம். அப்ப நான் தான் இது எனக்கு கடைசி தேர்தல் பாது, என் வயசு பாருங்க, நான் அடுத்த தேர்தலுக்கெல்லாம் நான் இவ்வளவு ஆக்டிவா இருப்பேனான்னு தெரியல, இந்த ஒரு தேர்தலுக்கு நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன், முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கண்டிஷன்ல உட்காந்து பேசுங்கன்னா அதுக்கு நாலு பேர் தயாரா இருப்பாங்கல்ல. அதை பத்தியே பேசப்படாதுங்கிறது என்ன சர்வாதிகாரம் அப்படின்னா? நீங்க பெரிய எம்ஜிஆரோட ஜெயலலிதாவோட பெரிய ஆளா? ஜெயலலிதாவே எப்படி நடந்துகிட்டு இல்லை. சர்வாதிகாரி என்று அறியப்பட்ட ஜெயலலிதாவே எடப்பாடி மாதிரி நடந்துகிட்டதே கிடையாது. அதனாலதான் பல பேருக்கு வேதனை. தனித்தனியா சொல்ல பயப்படுறாங்க, பச்சையா சொன்னா பயப்படுறாங்க. செங்கோட்டையனே போர்க்கொடி ஒண்ணும் தூக்கலையே, தன் உணர்வை ஒரு நல்ல காரணத்தை போர்த்திக்கிட்டு காமிச்சாரே தவிர எடப்பாடி செய்வது தவறு இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. ஆனா சந்திப்பு நடக்கவே இல்லைன்னு பச்சை பொய்ன்னு எடப்பாடி சொன்ன பிறகு சந்திச்சோன்னு வெளிப்படையா சொன்னார். அந்த துணிச்சலுக்கு தகுதியான நபர் செங்கோட்டையன். அந்த ஆறு பேர்ல அவரும் ஒருத்தர். நானே போய் பாக்குறேன், அப்ப நான் பார்த்ததே இல்லைம்பிங்களா அப்படின்னு கோவம் அவருக்கு இருக்குமா இல்ல? சாதாரண ஒருத்தனுக்கே கோவம் வருமே, செங்கோட்டையன் போட்ட சீனியருக்கு கோவம் வருமா வராதா? இப்போ சொல்றேன், இந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் அவர் கோபத்தை காட்டாம இயல்பா கடந்துட்டு போனார். நாங்க சந்திச்சோம், கட்சி வளர்ச்சி பற்றி பேசினோம்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அதை மறுக்கல. அப்ப அவமானம் செங்கோட்டையனுக்கா எடப்பாடிக்கா சொல்லுங்க சார். சோ எந்த வகையிலையும் நீங்க சுத்தி சுத்தி பிஜேபி பின்னால் இருந்தாலும் சரி, முன்னால் இருந்தாலும் சரி, சைடுல நின்று குத்தி விட்டாலும் சரி, இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்பவர் அல்ல செங்கோட்டையன்.
இல்ல, மிதுன் லைம்லைட்டுக்கு வராருல, இப்போ எடப்பாடியினுடைய மகன் அரசியலுக்குள்ள வராரு, அவர் லைம்லைட்டுக்கு வராரு.
இல்ல அதெல்லாம் யூகம் சார். வரட்டும், அதை தொண்டர்கள் எப்படி பாத்துக்கிறாங்கன்னு பாப்போம். தகுதி இருந்தா மிதுன் வந்துட்டு போட்டோம், ஏன் தடுக்கணும்? எடப்பாடியின் மகனா இருக்கிறனாலே ஒரு அரசியல் வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? வரட்டும் சார். மற்ற அப்பா மாதிரி இல்லாம நாம கொஞ்சம் அரவணைச்சு போவோங்கிற புத்தி அவருக்கு வரட்டும், தாராளமா வரவேற்பாங்களே. வரும்போதே பொதுச்செயலாளரா நான் நகர்ந்துக்கிறேன், மிதுன் தான் பொதுச்செயலாளர்னா யாராவது ஏத்துப்பாங்களா? கட்சிக்குள்ள வரட்டும், பொறுப்பு வாங்கட்டும், உழைக்கட்டும், அதுக்கு எந்த தடையும் இல்லையே. உதயநிதிக்கு நான் சொன்ன அதே வரையறை மிதுனுக்கும் பொருந்தும்.
ஆனந்த விகடனுடைய ரீசன்ட் ரேப்பர் அது வந்து வெளியானதுல இருந்து ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. பிரதமர் மோடி அவர்கள் கைவிலங்கிட்டு ட்ரம்ப் பக்கத்தில் அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு ரேப்பர் வெளியிட்டதுனால இப்போ அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வெப்சைட்லாம் முடக்கப்பட்டுச்சு. மீண்டும் இப்போ பேனலுக்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க.
முழுமையா வந்துடுச்சா?
முழுமையா வரல, முழுமையா வரல, இன்னும் அதில் பிரச்சனைகள் இருக்கு.
வரல. ம்
இப்போ இது திடீர்னு முடக்
திடீர்னு இல்லை. அப்போ ஒரு பிரதமரை இப்படி செய்யலாமா? உணர்வு அடிப்படையில, ஒரு நாட்டினுடைய குடிமகன் அடிப்படையில எனக்கு அது வலிக்குதுதான். அந்த கார்ட்டூன் எனக்கு வலியை தருகிறது, நான் மறுக்கல. எதுக்காக அந்த கார்ட்டூன் வந்துச்சு? மற்ற எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கொச்சையா சொன்னா வாய்கிலேயே பேசுகிறேன்னு கிராமத்தை சொல்ற மாதிரி துணைச்சலாக கருத்துக்களை பக்கம் பக்கமாக மணிக்கணக்கில் பேசுகிற பிரதமர் மோடி உலக நாடுகள் மத்தியில இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போனார், அதுல உண்மையும் இருக்கு. அப்படிப்பட்ட மோடி ஆட்சியில் இருக்கிற போது ஒரு நாட்டுல சட்டவிரோதமா குடியிருந்தவங்களா வெளியேற்றுறது அந்த நாட்டுடைய சட்டமா இருக்கலாம், கை விலங்கிட்டு அழைச்சிட்டு வர்றதும் அவங்களுடைய சட்ட நடைமுறையாவே இருக்கலாம். பட் இன்னைக்கும் இந்தியன் பாஸ்போர்ட்டை கையில வச்சிருக்கிற ஆட்கள் சரிதானா? அங்க இருக்கிறாங்க. ஒரு டிப்ளமேட்டிக் பேச்சுவார்த்தை நடத்தி பிளைட்டை நாங்க அனுப்புறோம், உங்க பிளைட்ல அனுப்பாதீங்க. ஏன்னா நம்ம பிளைட்டுக்கு போயிட்டாலே சங்கிலியோட கட்டிட்டு வந்தா கூட அந்த முகாம்ல இருந்தோ அவங்க வீட்டுல இருந்தோ அந்த அட்லீஸ்ட் ஏர்போர்ட்ல இருந்து பிளைட்ல ஏறும்போது அந்த கையெல்லாம் அவுத்து விடுங்க. அதுக்கப்புறம் எங்க ஓடி போக போறாங்க அவங்க? அந்த மாதிரி பேச்சுவார்த்தை மூலமா இதை கொஞ்சம் நாகரிகமா மனித உணர்வுகளை மதித்து அந்த சம்பவம் நடந்திருந்தால் எல்லாரும் அதை வேற மாதிரி பார்த்திருப்போம். சார், நம்ம எங்கேயோ தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் கூட அதுல இல்லை. நமக்கு எவ்வளவு வலிச்சிச்சு, எவ்வளவு துடிச்சிச்சு, அவனை இந்தியனா நம்ம பாக்குறோம். நம்ம ஊர்க்காரனை நம்ம நாட்டுக்காரனை இப்படி போடுறான்னு அவன் போதை மருந்து கடத்தினானா, இல்ல கற்பழிப்புல ஈடுபட்டானா, இல்ல யாரையும் துப்பாக்கி வச்சு அமெரிக்கால ஸ்கூலுக்குள்ள பூந்து சொல்றான், இல்ல மாலுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள என்ன டெய்லி அந்த மாதிரி யாராவது குற்ற செயல் செஞ்சவங்களா? இல்லையே. அப்படி செஞ்சவங்களுக்கு எந்த நாட்டுக்காரனா இருந்தானே பண்ணு. சட்டவிரோதமாக குடியேறி இருந்தாருங்கிறதுக்காக கையிலையும் காலையும் விலங்க போட்டு அழைச்சிட்டு வர்றாங்களே, அதை பத்தி ஒரு துளி கூட வாய் திறந்து பிரதமர் பேசல. நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கிற போது வாய் திறந்து பேசல. இந்த கள்ள மௌனத்தை தான் அந்த கார்ட்டூன் வேற வழி இல்லாம காமிச்சது. சரி, அப்பையும் கூட அதுல ஒரு பாதி ஒரு வேதனைப்படுத்துகிற உண்மை இருக்குன்னு வச்சு செஞ்சிருக்க கூடாதோ அப்படி கூட. அதுக்கப்புறம் இவர் அமெரிக்கா போறார், பேச்சுவார்த்தை நடத்துறார், பல நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. இதையும் உள்ளறையில பேசியிருக்கலாம்னு சசி தரூர் போன்றவங்க சொல்றாங்க. சரி, வெளியில ட்ரம்ப் சொல்லவும் கொஞ்சம் சங்கடப்படும். ஏன்னா மெக்சிகோவை மிரட்டுறோம், கனடாவை மிரட்டுறோம், ஒழுங்கா வந்து கூட்டிட்டு போய் நான் தான் இப்படிதான் வந்து விடுவேன்னு சொல்றோம். வெளிப்படையா சொன்னா அவங்களுக்கு பயம் இல்லாம போயிடுமோ, நம்ம சத்தம் இல்லாம செய்யறேன்னு சொல்லியிருப்பாரோன்னு ஆசையா நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல அடுத்த பிளைட்டும் கை விலங்கு கால் விலங்கு போட்டு தான் வந்து இறக்கி விடுறான். அப்ப பிரதமருடைய அந்த அமெரிக்க பயணம் இந்த விஷயத்துல வெற்றியை தரல. தொடர்ந்து இந்தியர்களை அவமானப்படுத்தி வெளியேற்றுறாங்கிற அந்த வழி இந்த கார்ட்டூன்ல ஐம்பது பெர்சன்ட் வேணான்னு நினைச்சதை கூட சரிதானு நினைக்க வைக்குது இல்ல. ஒரு பத்திரிகை எப்படி சார் கருத்து சொல்லுவாங்க? ஆமா, வலியை தருகிற கார்ட்டூன் தான், நான் மறுக்கவே இல்லை. உங்களுக்கு வலிக்குது, அப்ப ஒட்டுமொத்தமா நீங்களும் தமிழன் தானே, நீங்களும் இந்தியர் தானே, உங்களுக்கு அது வலிக்காம இது மட்டும் வலிக்குது, அப்ப நீங்க என்ன உணர்வு உங்களுக்கு இருக்கு? பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்ற தகுதி உங்களுக்கு எங்க இருக்கு? பாரத் மாதா கி ஜெய்ன்னு நீங்க சொன்னதை நாங்க தப்பு இல்லைன்னு நினைச்சதுனாலதான் நமக்கு வலிக்குது.
விகடன் விகடன் மேல காட்டுகிற காட்டம்
குஜராத்காரனை கை விலங்கு போட்டா, பஞ்சாப்காரனை கால் விலங்கு போட்டா நமக்கு ஏன் சார் வலிக்குது? நீங்க சொல்ற அந்த பாரத்துங்கிற வார்த்தை நீங்க நாங்கள் சொல்லாமலேயே நமக்கு அந்த உணர்வு இருக்கு, அதனாலதான் நமக்கு வலிக்குது. ரெண்டாவது தடவை கை விலங்கு போட்டு கால் விலங்கு போட்டு வந்தாங்களே, யாராவது இங்க இருக்கிற பிஜேபி காரன் ஒருத்த வாய் திறந்தாங்களா? எங்க சார் போச்சு உங்க உணர்வு? பாரத் மாதா கி ஜெய் எங்க போச்சு? ஏன் மௌனமா, ஏன் கல்ல மௌனம் சாதிக்கிறீங்க? இந்த நிமிஷம் வரைக்கும் பிரதமர் பேசலைங்கிறனாலதான் அந்த கார்ட்டூன் அந்த வடிவில் வரைஞ்சவர் முஸ்லீம், முஸ்லீம்னாலே இப்படிதான் இருப்பான், முஸ்லீம்னாலே தேச விரோதி, இதெல்லாம் என்ன சார் கருத்து? இந்த வேலை பண்றதுக்கு வேற வேலை பார்க்கலாம்னு பிஜேபியில் ஒருத்தர் சொல்றாரு. இதே வார்த்தையை பத்திரிகைக்காரன் ஒருத்தர் உங்களை பார்த்து சொன்னா உங்க மனசு என்ன பாடுபடும்? உங்க வீட்டு பெண்கள் என்ன பாடுபடுவாங்க? அர்த்தமற்ற வாதம். விகடனை கண்டிக்கணும்னா ஒரு கடிதம் எழுதலாம். இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிற பிரதமரை, பதினோரு வருஷமா பிரதமரா இருக்கிற ஒருத்தர் நீங்க இந்த மாதிரி போட்டது தப்பு, இனிமேல் இப்படி போடாம பாத்துக்கங்கன்னு தாராளமா கடிதம் எழுதுகிற, நேர்ல போய் சந்திச்சு சொல்ற உரிமை அண்ணாமலை உள்ளிட்ட பிஜேபியினர் எவருக்கும் உண்டு.
நாங்க போடுவோம், உங்களை யாரையும் பார்க்க மாட்டோம்னு விகடன் எம்டி சொன்னார்னா நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க, உங்களுக்காக நானும் சேர்ந்து குரல் கொடுக்குறேன். அப்படி பார்க்க மறுப்பவர் அல்ல அவர். அந்த முயற்சி எடுத்தீங்களா? அதிகாரம் இருக்குங்கிறக்கா நீங்க முடக்கிட்டீங்களே. அப்ப கருத்து சுதந்திரம் பத்தி நீங்க பல நாள் முன்னாடியில வாய்களியே பேசுனீங்களே, ஸ்டாலின் சில விஷயங்களை எடுத்த போது கருத்து சுதந்திரம் எங்க போச்சுன்னு குரல், அப்ப இந்த கருத்து சுதந்திரம் எங்க போச்சு? எல்லாம் ஒரே குட்டையில ஊர்னா மட்டை தான். அது ஸ்டாலின் ஆனாலும் சரி, எடப்பாடி இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் சரிதானா? அவனவனுக்கு வழி வர்றப்போ தான் துடிக்கிறாங்க. இது நியாயமற்றது. விகடன் செஞ்சது நூறு பர்சன்ட் சரின்னு நான் சொல்ல, கருத்து சுதந்திரம்னு பாக்குற போது எதற்காக எந்த சூழல் அந்த கார்ட்டூன் போட்டாங்கன்னு பாக்குற போது இணையதளத்தை முடக்குகிற அளவுக்கான குற்றம் அது அல்ல. இதை இப்படி பிஜேபி டீல் பண்ணியிருக்க கூடாது.
நன்றி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.